Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஐம்பது சென்ட் நிலங்க, குறைஞ்ச பட்ஜெட்டில் மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. செம்மண் பூமிங்க. ஐம்பது சென்ட்டுக்கு ரோடு பேஸ் நூற்றி அறுபது அடி இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் தானுங்க கரெக்டாக. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலையில் வந்து உங்களுக்கு கோயம்புத்தூர்காரர் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு, கோயம்புத்தூர்கார் திருப்பூர்காரர் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கியிருக்கிறாங்க. இந்த பூமியை ஒட்டி ஒரு சைடு உங்களுக்கு சிங்காநல்லூர்காரர் வாங்கியிருக்காருங்க. அவர் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்காக தான் வாங்கியிருக்காருங்க. அதுவும் ஒரு ஐம்பது சென்ட் தானுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து வர டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. உங்களுக்கு petrol bunk, school, hospital, bank எல்லாமே வந்து இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே, ஒரு கிலோமீட்டர் வராதுங்க, ஒரு கிலோமீட்டர் குறைவாக தான் வருங்க. ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு வீடுகளாக இருக்குதுங்க. விவசாயமெல்லாம் சுற்றி பண்ணிகிட்ருக்குறாங்க. இது ஐம்பது ஐம்பது சென்ட்டாக பிரித்து வந்து எல்லோரும் வாங்கிட்டாங்க. இது ஒரே ப்ராப்பர்ட்டி தான் கடைசியாக இருக்குதுங்க, ஐம்பது சென்ட்டுங்க. இனி இந்த இடத்துல நீங்கள் வாங்க முடியாதுங்க. மெயின் ரோடுக்கு பக்கங்கும் போது உங்களுக்கு மெயின் ரோடு பேஸில் ரெண்டு கோடிக்கு போயிட்டுருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு பக்கங்கும் போது ஐம்பது சென்ட்டில் வந்து பெருசாக விற்பனைக்கு வராதுங்க. யாராச்சும் ஒருத்தர் வாங்கி பிரித்து கொடுத்தா தான் உண்டுங்க. இதே ரோடுங்க. உங்களுக்கு உள்ளே வரக்கு ஏழு மீட்டர் ரோடுங்க, பெரிய ரோடுங்க, அகலமான ரோடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும்தான் ரோடு, வேறு யாருக்கும் இல்லைங்க. ஒரு நாலஞ்சு பேருக்கு மட்டும்தான் வருங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே வந்து கோயம்புத்தூர்காரர் ஒருத்தர் வாங்கிங்க. உங்களுக்கு ஐம்பது சென்டில் வந்து போர் ஓட்டுங்க, சர்வீஸ் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்காக வீடும் கூட கட்டிகிட்ருக்கிறாருங்க. இந்த வீடு கட்டுனதுக்கப்புறம் சுற்றியுமே மரங்களை வச்சுட்டு வாரத்தில் ஒரு நாள் வந்து தங்கிட்டு போகிற மாதிரி ஒரு ஐடியாவில் பண்ணுறாருங்க. அதையும் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்றேங்க. அவர் பதினஞ்சு நாளாக எல்லா பக்கம் சுற்றி பார்த்துட்டு எங்கேயுமே ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி மெயின் ரோட்டு பக்கம் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினாருங்க. பேசுனதில் ரெண்டு நாளில் கரை பண்ணி பண்ணிட்டாருங்க. இந்த வரப்புலேருந்து இந்த சைடு இந்த ப்ராப்பர்ட்டியும் ஐம்பது சென்ட் கோயம்புத்தூர்காரர் வாங்கியிருக்காங்க. போர் போட்டு நல்லா தண்ணிங்க, மோட்டரே மாட்டிட்டாங்க. தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த பூமி சுற்றியுமே தென்னந்தோப்பில் இருக்குதுங்க. விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க.
இந்த ஐம்பது சென்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. பைபாஸ்க்கு ரொம்ப பக்கங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் ஐம்பது சென்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ண வேண்டாங்க. பாருங்கள், போர் ஓட்டிருக்காங்க பாருங்க. போர் ஓட்டு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாக செடி வைக்கிறாங்க. ஃபார்ம் ஹவுஸ் செட்டப்பில் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இபி லைனும் கூட வந்து வெறும் லேண்டாக தான் இருந்துச்சுங்க. இபி லைன் கூட இழுத்துட்டாங்க. நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினா கூட வந்து இபி லைன் இதுலேருந்துலேயே எடுத்துக்கலாங்க. தனியாக கம்பம் போட வேண்டியது இல்லைங்க. எல்லாமே அவங்க செலவு பண்ணி பண்ணிட்டாங்க பாருங்க. கம்பம் போட்டாங்க. நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் மெயின் ரோடு பக்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக அந்த ப்ராப்பர்ட்டிங்க. ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க.